வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்னி ஃபில்டர் க்ளீனிங் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஃபில்டர் க்ளீனிங் வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஆனால் அது வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் வந்தது. ஆனாலும் அந்த கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் கேட்டது என்னென்னா, அந்த பவுடர் என்ன பவுடர் போட்டு க்ளீன் பண்ணிங்க, என்ன பவுடர் போட்டு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க ரிப்பீட்டடாக. அதை நான் ஆன்சர் பண்ணியுமே நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காக வேண்டியே சரி மறுபடியும் ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு தான் எடுக்கிறேன். இது வந்து ரெண்டு மாதமாக க்ளீன் பண்ணல ஃபில்டர். ஸோ எண்ணெய் பிசுக்கு பாருங்கள், ரொம்ப அதிகமாக இருக்குது. கையில் தொட்டோம் அப்படின்னா கையெல்லாம் பயங்கரமாக பிசு பிசுன்னு மாறிடுச்சு. அதனால் வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி ரெண்டு மாதமோ இல்லை மூணு மாதமோ ரொம்ப எண்ணெய் பிசுக்காக மாறிடுச்சு சிம்னி, அது வந்து கையில் க்ளீன் பண்ணுறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பயங்கரமாக தேய்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சொல்ல போகிற மெத்தட் வந்து ரெண்டு மாதமோ இல்லை மூணு மாதமோ நீங்கள் க்ளீன் பண்ணாமல் விட்டீங்க, ரொம்ப எண்ணெய் பிசுக்கு இருக்குது, அது நீங்கள் ஒரு மாதத்தில் க்ளீன் பண்ணால் கூட ரொம்ப அதிகமான எண்ணெய் பிசுக்கு இருந்தால் மட்டும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பவுடர் தான். இது என்ன பவுடர்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த சிங்க் அந்த ட்ரைனேஜ்லாம் வந்து அடைச்சிக்கு பாருங்கள், ட்ரைன் க்ளீனர் தான் இது. ஸோ அடைச்சிட்டு சிங்கெல்லாம் அடைச்சிட்டு தண்ணி அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த பவுடரை போட்டோம் அப்படின்னா சிங்க் அடைப்பெல்லாம் போயிட்டு தண்ணி வந்து ஈஸியாக போகும். ஸோ அந்த பவுடர் தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற ஹார்ட்வேர் ஷாப்லேயும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்டில் எங்கேயாவது கிடச்சிது அப்படின்னாலும் கிராசரி ஷாப்பில் கூட கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆன்லைனில் கூட ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. மீஷோ, ஃப்ளிப்கார்ட் இது எல்லாத்துலேயுமே அவைலபிளாக இருக்குது. நான் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து டேக் பண்ணுறேன், வேணுன்றவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பக்கத்தில் யாரா எந்த கடையிலையாவது இருக்குது அப்படின்னா அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போது கைக்கு வந்து என்கிட்ட க்ளவுஸ் இல்லாததுனால நான் கவர் தான் ஒன்று சுற்றிருக்கேன். நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்படியே வெறும் கையிலேயே தான் வந்து நான் க்ளீன் பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த தப்பு வந்து பண்ணியிருக்கக்கூடாது, எனக்கு தெரியல அப்போது, அதனால் வந்து பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இல்லை இந்த பவுடர் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக கைக்கு க்ளவுஸ் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக வேண்டி தான் இப்போ கவர் போட்டுட்டேன். என்கிட்ட க்ளவுஸ் இல்லாததுனால தான் நான் கவர் போட்டிருக்கேன். உங்ககிட்ட க்ளவுஸ் இருந்ததுன்னா க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இது வந்து ரெண்டு மாதம் க்ளீன் பண்ணாத வச்சுருந்த ஃபில்டர் அப்படின்றதுனால தான் இந்த பவுடர் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த பவுடர் வந்து எனக்கு இந்த சிம்னி க்ளீன் பண்ண எனக்கு எத்தனை பவுடர் தேவைப்பட்டதுன்னா, எத்தனை பேக்கெட்ஸ் தேவைப்பட்டதுன்னா நாலு பேக்கெட்ஸ் தேவைப்பட்டதுங்க. இது வந்து அப்படியே நம்ம அந்த பவுடரை அந்த சிம்னி ஃபில்டரில் போட்டு விட்டுடணும். இது போட்டு விட்டதுக்கப்புறமா தண்ணியை வந்து கொதிக்க வச்சு அது நல்லா கொதித்ததுக்கப்புறமா எடுத்து அந்த ஃபில்டரில் அப்படியே ஊற்றி விடணுங்க. ஸோ இப்போ வந்து பவுடர்லாம் போட்டாச்சு. இப்போ தண்ணி கொதித்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து இதில் ஊற்றலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இது ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு டிப் இருக்குது. என்னென்னா, நீங்கள் வந்து இது ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அதுலேருந்து அந்த ஆசிட் அந்த நெடி வந்து வரும். நீங்கள் தண்ணி ஊற்றும் பொழுது ஒரு பொ தண்ணியில் இருக்கிற அந்த சுடுதண்ணியோட புகையோடு சேர்த்து நம்ம இந்த பவுடரோட புகை வந்து ஆசிட் அந்த நெடி வந்து நமக்கு வரும். அது வந்து நம்ம மூக்கில் வாயில் போகாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து மாஸ்க் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு துணி வச்சு நல்லா மூடிட்டு அதுக்கப்புறமா ஊற்றுங்க. இதெல்லாம் வந்து நான் லாஸ்ட் டைம் பண்ண தப்பு, இப்போ வந்து கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து ஊற்றிட்டு அப்படியே கொஞ்சம் விட்டுருங்க. ஊற்றிட்டு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. இந்த ஊற்றும் பொழுதே பார்த்திங்கன்னா சுடுதண்ணி நல்லா ஃபாஸ்ட்டாக ஊற்றும் பொழுதே அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் ஓரளவுக்கு போகும். இருந்தாலும் வந்து நம்ம கையில் தேய்க்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ போனதுக்கப்புறமா அந்த நெடியெல்லாம் போனதுக்கப்புறமா எடுத்து தேய்ச்சி கொடுங்க. நல்லா ரெண்டு பக்கமுமே நல்லா தேய்ச்சி கொடுங்க. நீங்கள் பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து போயிட்டே இருக்குது அந்த அழுக்கு எல்லாமே அப்படின்னு. ஸோ எனக்கு வந்து இந்த க்ளீன் பண்ணுறதுக்கு நாலு பேக்கெட் தேவைப்படுச்சு. உங்களுக்கு எப்படி க்ளீனிங் தேவைப்படும் அப்படின்றத பொறுத்து நீங்கள் பேக்கெட்ஸ் வாங்கிக்கோங்க. ரொம்ப அதிகமாக இருந்தால் நாலு பேக்கெட் போதும்னு நினைக்கிறேன். அப்புறமா இந்த பவுடர் வந்து நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறீங்க இல்லை வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறீங்கன்னா அப்போல்லாம் இந்த பவுடர் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அடிக்கடியெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. எப்போது உங்களால் க்ளீன் பண்ணாமல் முடி க்ளீன் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா அது ஒரு மாதமோ இல்லை ரெண்டு மாதமோ அப்படியே விட்டுருவோம் இல்லைங்களா? அந்த டைமில் மட்டும் இந்த பவுடரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து வந் வர நெடி வந்து நம்மளுக்கு வந்து ஒத்துக்காது. எனக்கே வந்து லாஸ்ட் டைம் பண்ணதுக்கப்புறம் ஒத்துக்கவே இல்லை. வாய்க்குள்ளெல்லாம் ஒரு மாதிரி மருத்து போன மாதிரி மாறிடுச்சு, விரல்லாம் ஒரு மாதிரி மருத்து போன மாதிரி மாறிடுச்சு. அதனால தான் மெயினாக இந்த முறை வந்து கவர் வந்து கையில் போட்டுட்டேன். என்கிட்ட க்ளவுஸ் இல்லாதனால கவர் போட்டேன். கண்டிப்பாக வந்து ரெண்டு கைக்குமே வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. க்ளவுஸ் போட்டுட்டு பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. கவருன்னும் போது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு சில டிப்ஸ் இருக்குது. அது என்ன மெத்தடில் க்ளீன் பண்ணலான்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லாவே போயிட்டு இருக்குது பாருங்கள். க்ளீன் ஆகிடுச்சு, சூப்பராகவே க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக பளிச்சுன்னு மாறிடுச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருந்தது, இப்போ எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் வீக்லி ஒன்ஸோ இல்லை டென் டேஸ் ஒன்ஸோ நீங்கள் வந்து சிம்னி ஃபில்டர் வந்து க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து salt, baking soda, vinegar, lemon juice, அப்புறம் வந்து டிஷ்வாஷ் லிக்விட் வந்து இருந்தால் போதும். அதையே நல்லா ஊற்றிட்டு சுடுதண்ணி ஊற்றி நல்லா ஊற விட்டுட்டு நீங்கள் கையில் தேய்ச்சி கொடுத்தீங்க, ஸ்க்ரப்பரோ இல்லை ஸ்டீல் ஸ்க்ரப்பரோ வச்சு தேய்ச்சி கொடுத்தீங்கனாலே ஈஸியாக போயிடும். அந்த அளவுக்கு அழுக்கெல்லாம் இருக்காது. இது வந்து ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ நீங்கள் தேய்க்கலை அப்படின்னா மட்டும் இந்த பவுடர் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதை அடிக்கடி யூஸ் பண்ண வேண்டாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.